இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டன் இருந்து பொறிச்சொல் தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாவது காப்பு காப்பு. கோயில்களில் திருவிழாக்கள் நடைபெற முதல் ஐயர்மார் தங்களுக்கு காப்பு கட்டுவார்கள். அதே போல் மேளகாரருக்கு கட்டுவார்கள். சுவாமிகளுக்கு எட்டு திசையும் காப்பு கட்டுவார்கள். அதே போல் வயிற்றில் குழந்தை வந்துவிட்டால் அவர்களுக்கு ஏழாம் மாதம் வளை காப்பு என்றொரு வைபவம் செல்வார்கள். அந்த வைபவத்தில் உடைகிற கண்ணாடி காப்புகளை அந்த பெண்ணுக்கு போட்டு அலங்கரிப்பர். அதே போல் மணமகள் மணமகள் மேடையில் கல்யாணத்துக்கு முன்பு ஐயர் அவர்கள் கையில் காப்பு கட்டு எல்லாம் முடிந்த பிறகு அந்த காப்பை அவிட்டு விடுவார்கள். அதே போல் கொடியேற்றத்தில் கண்டு ஏறிய காப்பு பின்னர் வைரவ மடை முடிந்து எல்லாம் அவிட்டு அந்த காப்பை கலத்தி விடுவார்கள். அதேபோல் காப்பு சின்ன வயதிலிருந்து குழந்தைகளுக்கு கருப்பு காப்பு அணிவார்கள், கண்ணூறுபடாமல். வளர வளர காப்புகள் அதன் அளவுகள் எல்லாம் மாறிக்கொண்டே வரும். எனினும் நாங்கள் எமது ஆடைக்கேற்ற நிறமாக காப்புகளை கலர் நிறங்களில் போடுவோம். ஒரு வீட்டுக்கு வேலி இருப்பது அல்லது மதில் இருப்பது இதெல்லாம் ஒரு பாதுகாப்பு காப்பாக இருக்கும். மூங்கில் விபூதி, எமக்கு விபூதியை அணிந்தால் கடவுள் துணை இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கை. சிறை கம்பிகளுக்கு உள்ளே இருக்கும் சிறை அதுவும் ஒரு காப்பு தான். அவர்கள் வெளியே செல்ல விடாது காப்பு காப்பாக அந்த சிறைக்குள் இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.